நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பூவுலகில் வாழ்ந்து கொண்டிருக்கிற அனைத்து மனிதர்களுக்கும் சாத்தியமானது அவர்களை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயம், நான் யார் என்பது. ஆனால் நிறைய விஷயங்கள் குழப்பத்தை ஏற்படுத்துவதாகவே இருக்குது இந்த உலகத்துல பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நிலையில. ஆனால் ஒரு பக்கம் மிகப்பெரிய தெளிவுகள் அறிவியல் பூர்வமாகவும் ஆன்மீக பூர்வமாகவும் தரப்பட்டு வருகிறது. எல்லா காலங்களிலும் அது நடந்தாலும் இப்போ மிகப்பெரிய ஒரு தெளிவு ஏற்பட்டு கொண்டே வருகிறது. எல்லா மதங்களிலும் நம்மை நிறுத்தும் விதம் என்பது ஒரு குற்றவாளி போல வந்து ஒரு விஷயங்கள் நிகழ்த்தப்பட்டு வருகிறது. அதாவது we are born out of karma அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கில்ட்டு, நிறைய விஷயங்கள் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா கட்டமைப்புகள் எப்படி உருவாக்கப்பட்டிருக்குன்னா, நம்முடைய பிறப்பு என்பது ஒரு ஒரு பொருந்தாத விஷயம் போலவும், நாம் சரியாக எதையும் செய்யவில்லை போன பிறவியில் என்றது போலவும் ஒரு தோற்றம் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது நாம ஒரு தேர்வு செய்துதான் இந்த உலகத்துக்கு வந்திருக்கோம். We have chosen to live in the world. இந்த உலகத்தில் நாம் வாழ்வதற்கு நாம் இந்த உள்ளுக்குள்ள இருக்கிற ஆத்மா தேர்ந்தெடுத்து தான் இங்க வந்திருக்கு. We have chosen. நம்முடைய வாழ்வு என்பது உண்மையாகவே ஒரு பெருவாழ்வு. மற்ற உயிரினங்களுக்கு இறைக்கு கூட கிடைக்காத ஒரு வாழ்வு அது. ஏனென்றால் இறை தன்னைத்தானே புரிந்து கொண்டு மகிழ முடியாது. ஆனால் மனிதன் தான் இறை என்பதையும் இறையை இறையாகவும் பார்த்து, அதே போல எல்லா உயிரினங்களும் தன்னிலிருந்து தோன்றியது என்பதை உணர்ந்து அதனோடு ஐக்கியப்படுத்தக்கூடிய சாத்தியக்கூறுகளும், அதோடு ஒரு ஹார்மோனியஸ், அதாவது இணக்கமான இசைவான வாழ்க்கையை வாழ முடியும். அதனால்தான் இந்த தலைப்பை கூட நம்ம என் வாழ்வு பெருவாழ்வு அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அதுல மிக முக்கியமாக நம்மளுடைய மூதாட்டி ஔவையார் சொல்லியிருக்காங்க. பாட்டி பாட்டி சொல்ல பேச்சு கேட்டிருந்தோம்னா நமக்கு நிறைய இடத்துல பிரச்சனையே இல்லை. அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ நாம இயற்கையில எதை மையமாக வைத்து இயங்குகிறோமோ அதை மையமாக வைத்து தான் இயற்கை நம்மகிட்ட உறவாடும், இசைந்தாடும். அதாவது நான் எப்படி இருக்கணும்னோ அதே போல இயற்கை இசைந்து ஆடும் என்னோடு. அப்ப நான் வந்து ஒரு தெய்வீகமானவன் அப்படின்னு ஒரு நிலையை நான் அறிவித்து விட்டால் இயற்கை என்னை தெய்வீகமானவனாக நடத்தும். இல்லை, நான் தெய்வீகமானவன் இல்லை அப்படின்னு நாம கற்று வைத்திருக்கிற நிறைய புத்தகங்கள் வாயிலாக பெற்ற விஷயங்கள், நம் அடைந்த எதிர்மறையான உணர்வுகள், எதிர்மறையான எண்ணங்கள், எதிர்மறையான விஷயங்களை வைத்து கொண்டு உறவாடினால் அதே போலதான் நம்மளுடைய பிரபஞ்சமும் இசை நம்மோடு உறவாடும். இது மிக முக்கியமான விஷயம். உங்களுடைய வாழ்வு வந்து ஒரு பெருமைக்குரிய வாழ்வு. பெருமைக்குரிய பெருவாழ்வுன்றது பெருமைக்குரிய வாழ்வு அப்படின்னா என்னன்னா, நான் பிறந்துட்டேன், எனக்கு எல்லாமே கிடைச்சிருக்கு. அதாவது உடல் வந்து ஒட்டுமொத்தமாக இயற்கையில் ஃப்ரீயாக கிடைச்சிருக்கு. உணவுப் பொருட்கள் உழைத்தால் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இருப்பிடம் முன்பை விட நம்ம சௌரியமாக இருக்கிறோம். உலகத்தில் நிறைய இந்த காலகட்டத்தில் நிறைய முரண்பாடான நிலைகள் உலகத்தில் இருப்பதை பார்க்கிறோம். இருந்த பொழுதும் நாம் நம்மை நோக்கி திரும்புவதற்கும் நம்முடைய வாழ்வை பெருமைக்குரிய ஒரு வாழ்வாக மாற்றுவதற்கும் நம்மகிட்ட தான் சாய்ஸ் இருக்கு. யாரும் வந்து மாற்ற மாட்டாங்க. We have to declare. நம்ம வந்து என்ன பண்ணணும்னா உறுதி ஏற்கணும். நான் வந்து பெருமைக்குரிய வாழ்க்கை வாழ்வேன் அப்படின்னு. ஏன் அப்படின்னா, இந்த மனித குலத்தில் மனிதனுக்கு மட்டும்தான் தன்னை தெரிந்து கொள்வதற்கு வாய்ப்பும், எல்லாவற்றையும் புரிந்து கொண்டாடுவதற்கான வாய்ப்பும், பெரும் அமைதியும் பேரானந்தமும் பெறக்கூடிய வாய்ப்பு இந்த உடலுக்கு, நம்முடைய உடலுக்கு, இந்த மனித குலத்துக்கு மட்டும்தான் சாத்தியம். ஒரு பூ தன்னுடைய அழகை ரசிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. ஆனால் ஒரு மனிதன் பூவோடு இணைந்து பூ தன்னை ரசித்து கொள்ள வைக்க முடியும். அதே மாதிரி தன்னைத்தானே இவன் ரசித்து கொண்டு பூவோடு உறவாடும் பொழுது, இசைந்தாடும் பொழுது, பூவினுடைய தன்மை உணர்ந்து கொண்டு பூவே வந்து தன்னைத்தானே ரசிப்பதற்கான சாத்தியக்கூறுகளை இந்த இணைப்பின் வாயிலாக கிடைக்கும். இது ஒரு சூட்சமான விஷயம். அதனாலதான் நம்ம மரம், செடி, கொடிகள், பூக்கள் போன்ற விஷயங்கள் காடுகள்கிட்ட போகும்போது நமக்கு பேரமைதி நிலவுறது. அது எப்பவுமே நமக்கு காத்து கொண்டு இருக்கிறது, நம்மை வந்து வழிநடத்த. நிறைய பெருமக்கள் இயற்கை உங்களை கைவிடாது அப்படின்னு சொல்லி இயற்கையோட போகணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ என்னோட வாழ்வு பெருமைக்குரியதான வாழ்வு அப்படின்றத வந்து அடிக்கடி சிந்தித்து, அடிக்கடி ஒரு ஒரு முன்னோட்டமாக பார்த்து, என்னோட வாழ்க்கையில இவ்வளோ அற்புதங்கள் நிகழ்ந்திருக்குது, எனக்கு அருமையான உடல் கொடுக்கப்பட்டிருக்குது. எது எப்படி இருந்தாலும், உடல் எப்படி இருந்தாலும், மனம் எப்படி இருந்தாலும், இயற்கை எப்படி இருந்தாலும், உங்களுடைய பொருளாதார நிலை எப்படி இருந்தாலும், இன்றைய நிலையில் நீங்கள் பெருவாழ்வு வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் என்னிடத்தில் இருக்கிறது என்பதை முடிவு செய்தீங்கன்னா இயற்கை அதை செய்யும், உங்களுக்கு செய்து காட்டும். When you decide, the whole universe conspires to it என்றாங்க. நீங்கள் முடிவு எடுத்து விட்டால் இந்த பிரபஞ்சமே உங்களை நோக்கி அதை செயலாற்றுவதற்கு தயாராக இருக்கிறது, செய்து கொடுக்கும்னு சொல்றாங்க. அது உண்மையும் கூட. நம்மளுடைய சித்தர்கள், நம்மளுடைய மூதாதையர்கள்லாம் அதை பண்ணியிருக்காங்க. அப்போ நம்முடைய வாழ்க்கையை பெருமைக்குரிய வாழ்க்கையாக வாழ்வதற்கு நம்மை பற்றிய அறிவு தேவை. நாம் யார் என்பதை பற்றிய அறிவும், நமக்கு என்ன தேவை என்பதை பற்றிய அறிவும், நம்மளுடைய வேலை என்ன என்பதை பற்றிய அறிவும், நமக்குள்ளே இந்த கேள்விக்கான தெளிவும் கிடைக்கும் பொழுது மிகப்பெரிய விஷயத்தை நம்ம அடைவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதுக்கு மிக முக்கியமாக என்னை நான் தெய்வீக தன்மை உள்ள மனிதனாக, நான் ஒரு தெய்வமாக இருப்பதை உணர்ந்து அதனோட உறவாடி அன்பு பாராட்டி இசைந்து இருக்க வேண்டும். என்னோடு நான் இசைந்து இருக்க வேண்டும். நீங்க வெளியில வந்து குழப்பம் இருக்குது அப்படின்னா என்னுள் நான் இசைவாக இல்லைன்னு அர்த்தம். அப்போ ஒரு பெருவாழ்வுக்கு ஒரு இசைவான உள் அக வாழ்வு இருக்க வேண்டும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இசைவான அக வாழ்வு இருக்கும்போது இசைவான வெளி வாழ்க்கை அமையும். அப்போ மிக முக்கியமான ஒரு தருணம் இது. ஏனென்றால் உலகம் மிக வேகமாக மாறிக்கொண்டு வருகிறது. நம்மளுடைய வாழ்க்கை வந்து மிக வேகமாக மாறிக்கொண்டு வருகிறது. அந்த நோக்கத்தில் நாம் பார்க்கும் பொழுது மிக அற்புதமான இந்த பிறவி என்பது பெரும் பேர் எனக்கு. அதாவது நிறைய சொல்லுவாங்க, பிறவி வந்து நீந்தணும், நீந்த வேண்டாம், ஏதேதோ சொல்றாங்க. ஆனால் இந்த பிறவி இருப்பதால் தான், இந்த உடல் இருப்பதால் தான் இதை பற்றியெல்லாம் நாம் சிந்திக்க முடிகிறது. ஒரு பிறவி என்பது பெரும் பேறு. எப்படி நம்மளுடைய வாழ்க்கை என்பது பெருவாழ்வோ அதே மாதிரி நாம் பிறந்தது என்பது ஒரு பெரும் பேறு. அந்த பெரும் பேறு என்பது ஒரு வாய்ப்பு, திரும்பவும் ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைத்திருக்கிறது. என்னை நான் அறிவதற்கு, இந்த உலகத்தை கொண்டாடுவதற்கு, இந்த என் இருப்பை இருத்தலில் நான் இருந்து என்னை நானே பார்த்து என்னை கொண்டாடுவதற்கான வாய்ப்புகளை இந்த பிரபஞ்சம் எனக்கு அளித்திருக்கிறது. அப்போ நான் எப்பெல்லாம் வந்து என்னுடைய கட்டமைப்பை வைத்துக்கொண்டு நான் சிறிய ஒரு கருத்துக்களை வைத்துக்கொண்டு என்னை பார்க்கும் பொழுது, என்னை மறுதளிக்கும் பொழுது, எனக்கு எதிராக நான் செயல்படும் போது, எனக்கு இந்த மாதிரி இருக்குது, அந்த மாதிரி இருக்குது, பிறவி வந்து ரொம்ப மோசம், இல்லாட்டி வாழ்க்கை என்பது மிகவும் கொடூரமானதுன்ற தன்மையில் இருக்கும்போது, ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு நிலையிலும் நாம் நம்மை அனுப்பிய இந்த பிரபஞ்சத்திற்கு எதிரான செயல்பாடுகளை செய்கிறோம். அப்போ கொஞ்சம் கூர்ந்து கவனித்து உங்கள் நிலை என்ன வாரியாக இருக்கட்டும், என்ன மாதிரியான வாழ்க்கையாக இருக்கட்டும், ஆனால் இந்த வாழ்வு என்பது எனக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வாய்ப்பு என்பதில் கூர்ந்து கவனித்து என்னுடைய வாழ்க்கை பெருவாழ்வு, பெருமைக்குரிய வாழ்வாக நான் மாற்றுவேன், என்னை அதற்காக தான் இந்த பிரபஞ்சம் அனுப்பியிருக்கிறது என்று பார்த்தீங்கன்னா வாழ்க்கை மாறுவதை பார்ப்பீங்க. பிறவி என்பது ஒரு பெரும் பேறு, நிஜமாவே ஒரு பெரும் பேர் தான். சுற்றி பாருங்க, எல்லாமே எல்லாமே அருமையாக இருக்குது. உயிரினங்கள் அனைத்தும் தன் தன் வேலையை சுலபமாக, இலகுவாக எல்லாவற்றையும் பெற்று சௌரியமாக இருக்கு. நாம் நம்முடைய முரண்களின் காரணமாக நிறைய இடர்பாடுகளை சந்தித்து வருகிறோம். உள் இசைவுத்தன்மை, உள்ளுற ஒரு இசைவுத்தன்மை நிகழுமானால், நிகழ்த்தி விட்டீர்கள் என்றால், இசைந்த இயல்பான இயற்கையான வாழ்க்கையை நாம் வாழ்வோம். ஆகையால் என்னுடைய வாழ்க்கை என்பது பெருமைக்குரிய வாழ்க்கையாக இருக்கிறது. என்னுடைய வாழ்க்கை பெருவாழ்வு என்பதை மனதிற்குள்ள நினைத்து கொண்டு ஆனந்தப்படுங்கள், சந்தோஷப்படுங்கள், உறுதி ஏற்றுக்கொள்ளுங்கள். அதே மாதிரி இந்த பிறவி என்பது ஒரு பெரும் பேராக, ஒரு வாய்ப்பாக பார்த்து அதை கொண்டாடுங்கள். இது பண்ணும் பொழுது வாழ்க்கை மாறுவதை பார்ப்பீர்கள். ஒரு கட்டத்தில் ஒரு தெய்வீகமான ஒரு அதிர்வலை உங்களிடத்தில் இருப்பதை உணர்வீர்கள். நன்றி.